நம்ப பாட்டி வைத்தியம். பாட்டி வைத்தியத்தை விரும்புபவர்கள் செய்து பார்க்கலாம். மயக்கம் வருபவர்களுக்கு பாட்டியின் நல்ல மருந்து. மயக்கம் ஒரு நோய் அல்ல. ஆனாலும் மயக்கம் வருவதன் காரணத்தை நாம் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும். சாதாரண மயக்கங்களுக்கு நமது பாட்டியின் வைத்திய முறைகளை சொல்லியுள்ளேன். நீங்கள் செய்து பார்த்து நல்ல பலனை அடையலாம். கொத்தமல்லி விதை, சீரகம், சிந்திக்கொடி ஆகியவற்றை வகைக்கு 100 கிராம் எடுத்துக்கொண்டு கசக்கி ஒரு ஆழாக்கு ஜலத்தில் போட்டு பாத்திரத்தை மூடி இரவு பூராவும் வெட்ட வெளியில் வைக்கவும். அதில் ஒரு டம்ளர் மறுநாள் காலை வடிகட்டி சாப்பிடவும். வேண்டுமானால் கொஞ்சம் கற்கண்டு சேர்த்து கொள்ளலாம். இது பித்த மயக்கத்தை உடனடியாக போக்கிவிடும். இஞ்சிச்சாறு, எலுமிச்சம்பழச்சாறு இரண்டையும் 8 அவுன்ஸ் எடுத்துக்கொண்டு இத்துடன் 8 அவுன்ஸ் தண்ணீரையும் 250 கிராம் சர்க்கரையையும் சேர்த்து அடுப்பில் வைத்து காய்ச்சவும். இவை கலந்து இளம்பாகாக வரும்போது இறக்கி வைத்து கொள்ளவும். இதில் அரை அவுன்ஸ் எடுத்து 1.5 மடங்கு தண்ணீர் விட்டு கலந்து 3 வேளை காலை, மாலை, இரவு சாப்பிட்டு வர பித்த மயக்கம் தானாக பறந்து ஓடிவிடும். கீழாநெல்லியை நன்றாக வெண்ணெய் போல் அரைத்து தினமும் காலை மாலையில் கடுக்காய் அளவு சாப்பிட்டு அத்துடன் பாலை பருகினால் ஈரல் கோளாறு காரணமாக ஏற்படும் மயக்கம் தணிந்துவிடும். பாட்டியின் வைத்தியத்தை செய்து பார்த்து நல்ல பலனை நீங்கள் அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.